Welcome to Shanthisandal Vlogs. இன்னைக்கு பச்சரிசியை வச்சு செம்ம சூப்பரான ஸ்வீட் ஒன்று பார்க்க போகிறோம். கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம்ங்க. ஆமாம், கேரளாவில் ரொம்பவே ஸ்பெஷலுங்க இந்த கலத்தப்பம். அடிக்கடி கேரளாவில் செஞ்சு சாப்பிடுவாங்க. இது எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்களேன், அப்படியே ஜூஸியாக உள்ள அப்படியே ஆரஞ்சு சொலைய பிச்சா எப்படி இருக்கும் அது மாதிரிங்க. உள்ளுக்குள்ள அப்படியே தேன்கூடு மாதிரியும் இது ஒரு மாதிரி லேயர் லேயராக அது பார்க்கறதுக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஆரஞ்சு சொலையை பிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி இல்லை, ஒரு ப பலாப்பழத்தை வெட்டி இப்படி பிச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி அது உள்ளுக்குள்ளேருந்து அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் பாருங்களேன், அது மாதிரி இருந்துச்சுங்க. நான் அந்த கே இந்த ரைஸ் கேக்கை கலத்தப்பத்தை செஞ்சு நான் பிச்சு பிச்சு தான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இது அரிசி மாவில் நான் செஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கல. பட்டு பச்சரிசி ஊற வச்சு செஞ்சால் இதோட டேஸ்ட்டு ரொம்பவே டக்கராக அல்டிமேட்டாக இருக்குங்க. இது நாலு மணி நேரம் ஊறட்டும். இப்போ இது நல்லா களைஞ்சி வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கு தேங்காய் நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். நான் ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி எடுத்தேன் இல்லையா, அதே அளவுக்கு துருவி அந்த கப்பு அளவுக்கே நான் எடுத்துக்கிறேன் தேங்காய். இப்போ நான் தேங்காய் உடச்சாச்சு. இந்த தண்ணி இருக்குது, தேங்காய் தண்ணி. தேங்காய் தண்ணி யாருக்கெல்லாம் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் தண்ணியில் அதில் உள்ள அந்த தூசியெல்லாம் அந்த நாரெல்லாம் விழுந்திருக்கு. ஸோ இதை அப்படியே வடிகட்டி தூக்கி விட்டெறிஞ்சிடாதீங்க, அப்படியே குடிச்சிடுங்க. தேங்காய் தண்ணி ரொம்பவே நல்லது. எப்பொழுதுமே தேங்காய் தண்ணியை வீணாக்கிடாதீங்க. நான் உடச்சி குடிச்சிட்டேன். இப்போ இதுக்கு இந்த ரெசிபிக்கு, இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு நான் ரெண்டு பெரிய வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் வந்து வெல்லத்தை கரைக்கணும், அதாவது பாகு காய்ச்சணும். பாகு மீன்ஸ் அந்த பிசு பாகு வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும், அவ்வளவுதான். பாகு பதம்லாம் பார்க்க வேண்டியதே கிடையாது. வெல்லத்தை கரைக்கிறோம், பட் ஹீட் பண்ணி கரைக்கிறோம். சும்மா தண்ணியில் அப்படி இல்லாமல் அடுப்பில் வச்சு கரைக்கணும். இப்போ அரிசியை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஏன்னா பெருசில் நம்ம எந்த அளவுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜார் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணுங்க. மாக்கோளம் போடுவோம் இல்லையா, மாக்கோளம் பச்சரிசியை அரைச்சிக்கோ மாக்கோளம் போடுவோம்ல, அந்த மாதிரி பதத்துக்கு நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ தேங்காவும் ஒரு மூடி துருவி இருக்கேன். இதால் ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டு இதால் எடுத்திருக்கேன். இதால் தான் அரிசி எடுத்தேன், அதாலேயே தேங்காவும் எடுத்திருக்கேன், வெல்லமும் அதாலேயே நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்களேன், செம்மையாக இருக்குது பாருங்க, அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்க அரிசி.
சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம அரிசி மாவில் செஞ்சோம்னா அது உள்ளுக்குள்ள களி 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 மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி நான் இப்போ விரித்து காமிச்சேன் பார்த்தீங்களா, அது எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு மாதிரி அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா, தென்கூடு மாதிரி. அது மாதிரி வராது. ஸோ அதனால தான் நம்ம பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சிக்கிறோம். அரைச்சி இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சும்மா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி அந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ அதே ஜாரில் தேங்காவை சேர்த்து அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கோம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்ல கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்துக்கலாம். நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க அதில். இப்போ பாகு நம்ம ஸ்டவ்வில் வச்சு வெல்லத்தை கரைச்சிக்கிட்டு இருக்கோம். வெல்லம் கரையட்டும். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதுங்க, பாகு பார்க்க வேண்டியதில்லை. நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா அதில் வந்து மண் தூசி ஏதாவது இருக்கும். ஸோ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்வீட் ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்களேன். என்னோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரிசி மாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம்ப்பா. தேங்காய் பால் எடுத்தீங்க, திக்கான தேங்காய் பால் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை நான் வந்து இந்த அரிசி மாவில் சேர்த்துக்கிறேன். கன்சிஸ்டன்சி பார்த்துக்கிட்டு இன்னும் கூட தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம செய்யறதுக்கு தண்ணியாக தாங்க இருக்கணும். மாவு வந்து திக்காக இருக்கக்கூடாது, தண்ணியாக தான் இருக்கணும். அதாவது நம்ம ரவா தோசைக்கு பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அந்த தேங்காய் பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதோட கரைச்சி வச்ச வெல்லத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சண்டல் வ்லாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய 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 ஷேர் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்ப்பா. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு இவ்வளவு தாங்க நான் சோடாப்பு போடுறேன். இவ்வளவு தான், இதுக்கு மேலே போட வேண்டாம். இவ்வளவு போட்டால் போதும். ஸ்வீட்டாக கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்காண்டி கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். ரொம்ப கம்மியான நேரத்திலே இது செஞ்சு முடிச்சிடலாங்க. அரிசி ஊற வைக்கிறது மட்டும்தான். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடி கனமான பாத்திரம் நான் வச்சுக்கிறேன். நல்ல திக்னஸான ஹெவி பாட்டம் கொண்ட அந்த பாத்திரம் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இது கொஞ்சம் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் போட்டுக்கிறேன். நெய்யெல்லாம் ரொம்ப சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது.
அவ்வளோதான்ப்பா. இதோட தேங்காய் கீத்து, தேங்காய் ஒரே ஒரு கீத்து மட்டும் கீறி அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்களேன். இப்படி இதை இந்த நெய்யில் சேர்த்து வதக்கிக்கலாம். ஏன்னா இந்த ரெசிபி, இந்த ஸ்வீட் ரெசிபியோட இந்த தேங்காவும் சேர்த்து சாப்பிட்டா செம்ம டக்கராக இருக்குங்க. கேரளாவில் தேங்காய் எண்ணெயில் இது செய்வாங்க. நம்ம வந்து எப்பொழுதுமே நெய் தானே, நமக்கு ஸ்வீட்டுனாலே நெய் தானே, அதனால நெய்யில் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ நான் கல நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சரிசி வெல்லம் இது எல்லாத்தையும் சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. இதை நீங்கள் வேறு எந்த டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மேலே வந்து அதாவது ரொம்ப கொதிக்கிற மாதிரி சின்ன சின்ன பபிள்ஸ் மாதிரி வரும். அந்த வரைக்கும் நீங்கள் ஃபயரை வந்து அதாவது ஃப்ளேமை நல்லா தூக்கி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அந்த பொங்கி குட்டி குட்டி இதாக வரும், பபிள்ஸாக வரும். இந்த தண்ணி வந்து இதில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி அது உள்ளுக்குள்ள விழாமல் எடுத்து அப்பப்போ தொடச்சிடுங்க மூடியில் உள்ளதை. இப்போ பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். அந்த தெரியுது பார்த்தீங்களா குட்டி குட்டியா. இப்போ இது வரைக்கும் ஃபுல், அதாவது அடுப்பை நல்லா ஹையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்ப்பா. அவ்வளோதாங்க. பதினஞ்சு நிமிஷம் வச்ச பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் பக்காவாக ரெடி ஆகிடும் கலத்தப்பம். நல்லா உங்களுக்கு தெரியுது பாருங்களேன். மூடியை எடுத்துட்டு பாருங்க, உள்ளுக்குள்ள அது ஒட்டாமல் அப்படியே அழகாக தனியாக வருது பாருங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த தேங்காய்லாம் மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா. அப்படியே எடுத்து கடிச்சு சாப்பிடும்போது அந்த நெய் அந்த தேங்காவோட அந்த ஸ்வீட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லாருமே செஞ்சு பார்க்கக்கூடிய ரெசிபிங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படிங்கிறத சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே செய்யணும் இந்த ரெசிபி, அவ்வளோ ஒரு டக்கராக இருக்கும். தொட்டு பார்க்குறேன், நல்லாவே வெந்துருச்சு. உள்ள எந்த மாவெல்லாம் ஒன்றுமே இல்லை, நெய் மட்டும்தான் கையில் ஒட்டுது. வேணும்னா உங்களுக்கு டூத்பிக் இருந்துச்சுன்னா கூட எடுத்து உள்ள குத்தி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டுனுச்சுன்னா அது வேகலைன்னு அர்த்தம். ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்களேன், இந்த ஓரம்லாம் கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு ஓரம்லாம் அப்படியே எடுத்து விட்டுட்டு இப்படி கையால் எடுத்தீங்கனாலே வந்துருங்க. அவ்வளோதாங்க. செம்ம டக்கரான கலத்தப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஆற விட்டு எடுங்க. இன்னும் கூட நம்ம வந்து சின்ன பாத்திரமா இருந்தால் கூட இன்னும் கூட திக்னஸ் கூட இன்னும் இருந்து இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இதை கத்தியால் கட் பண்ணி நம்ம கொடுக்கறத விட கையால் அப்படி பிச்சு கொடுத்தோன்னா தாங்க அது வந்து நல்லா இருக்குது. அது கத்தியால் கொடுத்தா கேக் மாதிரி அது ஒரு மாதிரி ஆகிடும். நம்ம கையால் பிச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி, அதை நான் முன்னாடியே சொன்னது மாதிரி ஆரஞ்சு சொலையை நம்ம பிரித்தோம் அப்படின்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ சாஃப்ட்டுங்க. அப்படியே தர தர தரன்னு கையில் அப்படி வச்ச உடனே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. சாந்தி சாண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களோட சப்போர்ட்டை எனக்கு அவசியம் கொடுங்க. பாருங்களேன், அப்படி பிக்கும் போது எப்படியே ரெண்டு பக்கமும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்குல்ல பார்க்கறதுக்கே. சாப்பிடும் போதுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுப்பா. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. அதை பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் சாந்தி சாண்டல் விலாக்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட அடுத்து நம்ம மீட் பண்ணலாம். Thank you.